10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Chanakya TV நேயர்களுக்கு வணக்கம். முன்பு தோன்றிய நிகழ்விலே பதிவு சட்டம் பிரிவு 77A என்பது பொதுமக்களுக்கு நன்மை செய்யவில்லை, மாறாக அது அரசியல் சட்டத்திற்கு விரோதமானது என்று இந்திய நமது சென்னை உயர்நீதிமன்றம் அதை தள்ளுபடி செய்த காரணங்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது நாம் காண இருப்பது அதே போன்று பதிவுத்துறையால் நிர்வகிக்கப்படும் முத்திரை சட்டத்தில் பிரிவு 56A என்ற பிரிவு எவ்வாறு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக உள்ளது, அதனால் பொதுமக்களுக்கு ஏற்படும் இன்னல்கள் என்னென்ன, அதை எவ்வாறு பொதுமக்களுக்கு ஆதரவாக அல்லது பொதுமக்களுக்கு நன்மை தரும் விதமாக மாற்றி அமைப்பது என்பது பற்றி இப்பொழுது பார்க்கலாம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சட்டத்தை இயற்றுவதையும் சட்டத்தை செயல்படுத்துவதையும் சட்டத்தை கண்காணிப்பதையும் மூன்று விதமாக பிரித்து அதிகாரத்தை மூன்று விதமாக பிரித்து வழங்கியுள்ளது. அதை டிவிஷன் ஆஃப் பவர்ஸ் அல்லது அதிகார பகிர்வு என்று சொல்வார்கள். இதன்படி சட்டத்தை இயற்றும் அதிகாரம் சட்டசபைக்கும் பாராளுமன்றத்திற்கும் மட்டுமே உண்டு. அந்த சட்டத்தை நிர்வகிக்கும் அதிகாரம் எக்ஸிகியூட்டிவ் என்று சொல்லப்படும் அதிகார வர்க்கத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த சட்டம் சரியாக இயற்றப்பட்டுள்ளதா, அந்த இயற்றிய முறை சரிதானா, அல்லது அந்த சட்டத்தை அந்த அதிகார வர்க்கம் நிர்வகிக்கும் முறை சரிதானா, அதில் போடப்படும் ஆணைகள் சரிதானா என்பதை பரிசீலித்து பார்த்து அதற்கு விளக்கம் சொல்லும் அல்லது தீர்ப்பு சொல்லும் அதிகாரம் நீதிமன்றத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இதைத்தான் டிவிஷன் ஆஃப் பவர்ஸ், அதாவது ஒருவருடைய அதிகாரத்தில் மற்றவர் தலையிடக்கூடாது என்பதற்காக சரியாக அரசியல் சட்டத்தால் பிரித்து வழங்கப்பட்டுள்ள ஒரு வகைமுறையாகும். இந்த சட்டங்கள் நிர்வகிக்கப்படுகையில் சில சமயம் அதிகார வர்க்கமானது அதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு துணை சட்டங்கள் என்று சொல்லப்படும், அதாவது அரசாணை அல்லது சுற்றறிக்கை அல்லது ஆணைகள், நிரந்தர ஆணைகள் போன்றவற்றால் தாங்களே சட்டம் இயற்றுவதாக சில ஆணைகளை வெளியிடுவது உண்டு. இதை நீதிமன்றங்கள் கண்காணித்து, இந்த நீங்கள் சட்டம் இயற்ற முடியாது, உங்களுக்கு சட்டத்தை நிர்வகிக்கும் அதிகாரம் மட்டுமே உண்டு என்று கூறி பல அரசாணைகளும் பல அதிகார ஆணைகளும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. இதை நாம் அடிக்கடி பார்க்கின்றோம். பொதுவாக அதிகார வர்க்கத்திடம் தரப்படும் அந்த அதிகாரத்தை வைத்து அவர்கள் தொழில்நுட்ப, அதாவது டெக்னிக்கல் மேட்டர் என்று சொல்வார்கள். ஒரு கட்டிடத்தை அளக்க வேண்டும் என்றால் அதை ஒரு பொறியாளரால் தான் செய்ய முடியும், அதை நீதிபதி செய்ய முடியாது, அதை பாராளுமன்றமும் அதற்கு சட்டம் இயற்றிக் கொண்டிருக்க முடியாது. ஆகவே இதை போன்ற ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு விஷயங்கள் என்றால் அதை அதிகார வர்க்கத்திடமே செய்யட்டும் என்று நீதிமன்றம் விட்டுவிடுவது வழக்கம். ஆனால் இதுவே மிகவும் சட்ட நுணுக்கம் வாய்ந்த ஒரு பிரச்சனை என்றால் அதில் அதிகார வர்க்கம் தலையிடுவதை நீதிமன்றம் அனுமதிக்காது. அதுதான் பிரிவு 77A என்ற பிரிவு தடை செய்யப்பட்ட விஷயத்தில் நடந்தது. அது நீதிமன்றமே விசாரித்து அதன் நீதிமன்ற நடைமுறைப்படி விசாரித்து முடிவு செய்யப்பட வேண்டிய விஷயம் என்பதால் அதை நீதிமன்றம் இதை நீதிமன்றத்திடமே விட்டுவிடுங்கள், நீங்கள் சட்டம் இயற்றது சரியில்லை என்று தள்ளுபடி செய்துவிட்டார்கள். இதை போல நீதிமன்றம் பல வழக்குகளில் அதிகார வர்க்கம் இயற்றிய ஆணைகளை தடுத்துள்ளார்கள். இப்போது நாம் காண இருப்பது பதிவுத்துறையால் நிர்வகிக்கப்படும் முத்திரை சட்டம் என்ற சட்டத்தில் பிரிவு 56A என்ற ஒரு பிரிவு உள்ளது. இந்த பிரிவானது எப்போது எழுகிறது என்றால், நீங்கள் பொதுமக்கள் ஒரு ஆவணத்தை சார்பதிவாளரிடம் தருகிறார்கள். அந்த சார்பதிவாளர் இந்த ஆவணம் அதன் தன்மையை நிர்ணயித்து நீங்கள் உங்கள் மகனுக்கு எழுதும் அதை ஒரு தான ஏற்பாடு ஆவணம் என்று அந்த தாக்கல் செய்யலாம். ஆனால் சார்பதிவாளர் இல்லை இல்லை, இதற்கு இதை விற்பனையை என்று விற்பனை ஆவணம் என்றுதான் வகைப்படுத்த முடியும் என்று அதற்கு பல லட்சங்கள் முத்திரை தீர்வை விதிக்கும்படி கேட்கலாம். ஆனால் நீங்கள் அதற்கு ஒரு 40,000 ரூபாய் உச்சபட்ச முத்திரை தீர்வை செலுத்தியிருப்பீர்கள். இவ்வாறு உங்களுக்கு இடையில் தாவா எழும் பட்சத்தில், அதாவது முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் அதிகமாக செலுத்த வேண்டும் என்று சார்பதிவாளர் கேட்டு அதற்கு பொதுமக்கள் மறுக்கும் பட்சத்தில் அந்த தாவாவானது பதிவுத்துறை தலைவர் கொண்டு செல்லப்படும். எப்படி என்றால், இதற்கு இரண்டு வழிகள் உள்ளன. இந்த சார்பதிவாளர் கேட்கும் முத்திரை தீர்வை செலுத்த ஒப்புக்கொண்டு செலுத்தி விட்டீர்கள் என்றால் அந்த பொருள் அத்தோடு முடிந்தது. ஆனால் இதை செலுத்த மாட்டேன் என்று கூறும் பொழுது அந்த ஆவணத்தை அப்படியே பதிவு செய்யாமல் முடக்கம் செய்து கிடப்பில் போடுவதற்கு சார்பதிவாளருக்கு சட்டம் வகை செய்கிறது. இதை பதிவு சட்டம் பிரிவு 33A என்று சொல்வார்கள். இதன்படி ஒரு ஆவணம் முடக்க செய்யப்படும் பொழுது நீங்கள் செலுத்த வேண்டிய முத்திரை தீர்வைக்கும் சார்பதிவாளர் நீங்கள் செலுத்தியுள்ள முத்திரை தீர்வைக்கும் சார்பதிவாளர் செலுத்த சொல்லும் முத்திரை தீர்வைக்கும் உள்ள இடையில் உள்ள வித்தியாசம் எப்படி, எவ்வளவு, இது சார்பதிவாளர் கேட்பது சரியா அல்லது நீங்கள் சொல்வது சரியா என்று தீர்ப்பளிக்கும் பொறுப்பு பதிவுத்துறை தலைவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதை அவர் நீதிபதியாக அங்கு மாறிவிடுகிறார். அந்த சமயத்தில், அதாவது பிரிவு 56 கீழ் அவருக்கு பெயர் நீதிபதி, அது ஒரு நீதிமன்றம், CCRA அதாவது முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அதிகாரி என்று கூறுகிறார்கள். இந்த முதன்மை வருவாய் கட்டுப்பாட்டு அதிகாரி பொதுமக்களுக்கும் மாவட்ட பதிவாளர், அதாவது ஆவணத்தை முடக்கம் செய்த மாவட்ட பதிவாளருக்கும் இடையே உள்ள தாவாவை விசாரித்து தனது தீர்ப்பை கூறுவார். இந்த பிரிவு 56A நிர்வகிப்பதில் என்னென்ன சிக்கல்கள் எழுகின்றன என்று பார்த்தால், பொதுவாக இந்த மாவட்ட பதிவாளர் என்பவர் ஒரு ப்ராசிக்யூட்டர், அதாவது வழக்கை எடுத்துரைப்பவராகவும், ஆனால் நீதிபதி பதிவுத்துறை தலைவர் அதே துறையில் உள்ள பதிவுத்துறை தலைவராக இருக்கும் பொழுது அரசியல் சட்டம் வகுத்துரைத்த டிவிஷன் ஆஃப் பவர்ஸ் என்ற தத்துவம் இங்கு சரியாக கடைபிடிக்கப்படவில்லை என்றே கூற வேண்டும். அதாவது ப்ராசிக்யூட்டர், அதாவது வழக்கை போடுபவர் மாவட்ட பதிவாளர், அந்த வழக்கை தீர்ப்பு சொல்பவர் அதே துறையை சார்ந்த பதிவுத்துறை தலைவராக எப்படி இருக்க முடியும்? இதுதான் இங்கே எழும் கேள்வி. ஆகவே அரசியல் சட்டம் வகுத்துரைத்த சட்டம் ஏற்றும் பொறுப்பு நீதி சட்டசபைக்கும், சட்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு இங்கே அதிகார வர்க்கத்திற்கும், சட்டத்தை செயல்படுத்தி அது சட்டம் சரியாக செயல்படுத்தப்பட்டுள்ளதா, அது அந்த அதிகார வர்க்கம் பிறப்பித்த ஆணை சரியா தவறா என்று பார்த்து சொல்லும் பொறுப்பு நீதிமன்றத்திடம் ஒப்படைக்கப்படாமல் அதே அதிகார வர்க்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது பிரிவு 56A என்ற வடிவில். ஒரு ஆவணத்தை மிகவும் நுணுக்கமாக படித்து அந்த ஆவணத்தின் தன்மையை ஆராய்ந்து அதை முடிவு செய்வதற்கு மிகவும் சட்ட அறிவு வாய்ந்த ஒருவரால் தான் முடியும். பொதுவாக பதிவுத்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் ஒரு சட்டம் படித்துவிட்டு பணிக்கு வருவதில்லை. சட்டம் படிக்காதவர்கள் பல பேர் அந்த பதவி உயர்வு என்ற ஒரு வழியை வைத்துக்கொண்டு அந்த சட்டத்தை ஆவணத்தை பதிவு செய்யும் பொறுப்பிலும், அந்த ஆவணத்தை பதிவு செய்து சரிதானா என்று பார்க்கும் மாவட்ட பதிவாளர் பொறுப்பிலும் அமர்ந்துள்ளனர். இவர்கள் மிகவும் சட்ட அறிவு இருந்தால் மட்டுமே ஒரு ஆவணத்தினை சரியாக புரிந்து இந்த ஆவணத்திற்கு இவ்வளவுதான் முத்திரை தீர்வை பதிவு கட்டணம் என்று நிர்ணயிக்கும் அளவுக்கு அவர்களுக்கு ஒரு திறமை இருக்கும். அவ்வாறு சட்டத்தை புரிந்து கொண்டு சட்டத்தை நிர்வகிக்கும் பொறுப்பு, சட்டத்தை நிர்வகிக்கும் அளவுக்கு நுணுக்கம் வாய்ந்த ஒரு பதவியில் பலர் இருப்பதில்லை. ஆகவே இவர்கள் பொதுவாக என்ன செய்வார்கள் என்றால், வருமானத்தை பெருக்க வேண்டும், பதிவுத்துறைக்கு வருமானத்தை பெருக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒருவர் இந்த ஆவணம் ஒரு என்னுடைய மகனுக்கு எழுதி வைக்கும் தான ஆவணம் என்று கூறினால், இல்லை இல்லை, இது வேறு ஆவணம், இது இதற்கு நீங்கள் கிரை ஆவணத்திற்கு உண்டான முத்திரை தீர்வை மற்றும் பதிவு கட்டணம் என்று செலுத்த வேண்டும் என்று ஆணையிடுவார்கள். இதை போன்று பல பொதுமக்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த தீர்ப்பு இதனுடைய மேல்முறையீடானது அல்லது மறுசீராய்வு மனு என்று சொல்வார்கள். இந்த மறுசீராய்வு மனுவானது அதே துறையை சேர்ந்த பதிவுத்துறை தலைவரிடம் தரப்படும் பொழுது இரண்டு தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளன. என்னவென்றால், தன்னுடைய கீழ்நிலை அலுவலர் போட்ட ஆணையை அப்படியே பதிவுத்துறை தலைவரும் ஒப்புக்கொண்டு அதை அப்படியே இது சரிதான் என்று சொல்லி அதிக முத்திரை தீர்வை செலுத்துவதற்கு பொதுமக்களுக்கு உத்தரவிட வாய்ப்புள்ளது. இரண்டாவதாக, அவரும் அந்த ஆணையை மீண்டும் ஒரு பரிசீலித்து அதனுடைய தன்மை இன்னும் அதிகமாக நிர்ணயித்து இதை விட அதிகமாக முத்திரை தீர்வை செலுத்த வேண்டும் என்று ஆணையிடுவதற்கும் வழிகள் உள்ளன. அவ்வாறு பல ஆணைகள் வெளியிடப்பட்டுள்ளன பிரிவு 56 கீழ். நான் 1997ஆம் ஆண்டு சிதம்பரம் மாவட்டத்தில் மாவட்ட பதிவாளராக பணியாற்றிய பொழுது பதிவுத்துறை தலைவரிடம் இந்த பிரிவு 56A பற்றி விவாதித்துக் கொண்டிருக்கும் பொழுது, சார், இந்த பிரிவை நாம் வைத்திருப்பது சரியில்லை, இது அரசியல் சட்டம் சொல்லும் டிவிஷன் ஆஃப் பவர்ஸ், அதாவது அதிகார பகிர்வுக்கு விரோதமாக உள்ளது, ஆகவே இதை மாற்றலாம் என்று தெரிவித்த பொழுது என்ன செய்யலாம் என்று கேட்டார்கள். அதற்கு சார், இதற்கு நாம் ஒரு ட்ரிபியூனல், அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி அப்பலேட் ட்ரிபியூனல், முத்திரை சட்ட மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் என்ற பெயரில் ஒரு தீர்ப்பாயத்தை அமைத்து அதில் மூவர் தீர்ப்பாயமாக அமைத்து ஓய்வு பெற்ற ஒரு உயர்நீதிமன்ற நீதியரசர் தலைமையில் இந்த தீர்ப்பாயத்தை அமைத்து அதற்கு நமது துறையிலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு அலுவலரையோ அல்லது வேறு ஒரு ஒரு நல்ல வழக்கறிஞர் போன்ற அதில் உறுப்பினர்களை நியமித்து அந்த தீர்ப்பாயத்திடம் இந்த பணியை ஒப்படைத்தால் உங்களுக்கும் பணிப்பளு குறையும் என்று தெரிவித்தேன். அப்படியானால் ஒரு பிரேரணை தயாரித்துக் கொடுங்கள் என்று தெரிவித்தார். இதன் அடிப்படையில் நான் சென்னையில் உள்ள சேல்ஸ் டாக்ஸ், அதாவது விற்பனை வரி தீர்ப்பாயத்திற்கு சென்று அங்கே உள்ள நடைமுறைகள், அங்கே உள்ள சட்டம் அனைத்தையும் ஆராய்ந்து இதை போன்று பதிவுத்துறையில் ஸ்டாம்ப் டியூட்டி அப்பலேட் ட்ரிபியூனல், அதாவது முத்திரை தீர்வை தீர்ப்பாயம், முத்திரை தீர்வை சீராய்வு தீர்ப்பாயம் என்று ஒன்று அமைக்கலாம் என்று தெரிவித்தேன். அது கிடப்பில் போடப்பட்டு விட்டது. அதற்கு பின்னரும் ஓரிரண்டு பதிவுத்துறை தலைவர்களிடம் இதை தெரிவித்த பொழுது இந்த அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க அவர்களுக்கு மனமில்லையோ என்று தெரியவில்லை. அது அப்படியே கிடப்பிலேயே போடப்பட்டு விட்டது. இப்பொழுது பிரிவு 77Aயும் நீதிமன்றத்தால் அந்த செயல்படுத்த முடியாத அளவுக்கு முடக்கி வைக்கப்பட்டுள்ளதால் இந்த தீர்ப்பாயத்தை stamp duty and registration appellate tribunal என்று ஒரே தீர்ப்பாயமாக நியமித்து, இதே போன்று ஒரு ஆவணம் தவறாக பதிவு செய்யப்பட்டுள்ளது, அது ஃபோர்ஜரி அல்லது போலி ஆவணம், மோசடி ஆவணம் என்று வழக்குகள் எழுந்தாலும் இதை போன்று முத்திரை தீர்வையில் அதிகமாக கட்ட வேண்டும் என்றது சார்பதிவாளர் மாவட்ட பதிவாளர் கோரும் பொழுது குறைத்துதான் கட்டுவேன் என்று பொதுமக்கள் அடம்பிடித்தாலும் இதை போன்ற வழக்குகளையும் இந்த தீர்ப்பாயத்திடம் ஒப்படைத்தால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து. ஏராளமான பதிவுத்துறை தலைவர் ஆணைகள் பிரிவு 56 அதன் கீழ் போடப்பட்ட ஆணைகள் நீதிமன்றத்தால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. காரணம், இவை சரியாக சட்டப்படி ஆராயப்படவில்லை என்பதால். ஆவணங்களை ஆராய்ந்து அதன் தன்மையை நிர்ணயிப்பதற்கும் அதன் தன்மையின் அடிப்படையில் அதற்கு எவ்வளவு முத்திரை தீர்வை தேவை, பதிவு கட்டணம் தேவை என்பதை முடிவு செய்யவும் மிகவும் நுணுக்கமான சட்ட அறிவு வேண்டும் என்பதை பல நீதிமன்றங்கள் பல தீர்ப்புகளில் வலியுறுத்தியுள்ளன. இதன் காரணமாகவே பதிவுத்துறை தலைவர் பதிவுத்துறையால் பிறப்பிக்கப்படும் பல ஆணைகள் நீதிமன்றங்களால் ரத்து செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட்டு வருகின்றது. பல வழக்குகளில் மாவட்ட பதிவாளர் பிறப்பித்த தவறான ஆணையை பதிவுத்துறை தலைவர் ஒப்புக்கொண்டு அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு தீர்ப்பளித்த சம்பவங்கள் நிறைய நடந்துள்ளன. சமீபத்தில் கூட ஒரு பதிவுத்துறை தலைவரின் ஒரு ஆணையில் நீதிமன்ற ஆணையை குறிப்பிட்டு இந்த நீதிமன்ற ஆணையில் உள்ளது போல் இது இருப்பதால் இதை இவ்வாறு செயல்படுத்த வேண்டும் என்று ஒரு ஆணையிட்டுள்ளார்கள். ஆனால் அந்த நீதிமன்ற ஆணையில் நடந்த பொருள் வேறு, பதிவுத்துறை தலைவரால் குறிப்பிடப்படும் அந்த வழக்கு வேறு, இரண்டும் பொருத்தமற்றவை. ஆகவே அந்த நீதிமன்ற ஆணையின்படி இந்த வழக்கை முடியுங்கள் என்று ஆணையிட்டாலும் இரண்டும் வெவ்வேறான ஆணைகள் என்பதால் இந்த ஆணை தவறாகவே வந்துள்ளது. இதை எதிர்த்து சம்பந்தப்பட்ட நபர் இப்பொழுது மீண்டும் உயர்நீதிமன்றத்திற்கு மேல்முறையீடு செய்ய போகிறார். இதனால் பொதுமக்களுக்கு என்ன பயன் நடக்கிறது? பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்திலேயே, பதிவுத்துறை தலைவர் நிலையிலேயே, அதாவது வருவாய் கட்டுப்பாட்டு அதிகாரி என்ற நிலையிலேயே அந்த பொதுமக்களுக்கு நீதி கிடைத்திருந்தால் இதை போன்று அவர் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை ஏறி இறங்கி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை போன்று பல தவறான ஆணைகள் இந்த 56Aயின் கீழ் போடப்பட்டுள்ளன. அது எனக்கு தெரியும். எனவே இந்திய அரசியலமைப்பு சட்டம் சட்டம் இயற்றும் அதிகாரமும் சட்டத்தை செயல்படுத்தும் அதிகாரமும் தீர்ப்பு வழங்கும் அதிகாரமும் தனித்தனியே இருக்க வேண்டும். தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் நீதித்துறையிடமே ஒப்படைக்கப்பட வேண்டும் என்று தெளிவாக எழுதி வைக்கப்பட்டுள்ளதால் இந்த நீதி வழங்கும் அதிகாரம், அதாவது முத்திரை தீர்வை சரியா தவறா என்று அதை ஆராய்ந்து அதற்கு தீர்ப்பு வழங்கும் அதிகாரம் நீதித்துறையில் நல்ல அனுபவம் வாய்ந்த ஒரு நீதிபதியால் மட்டுமே முடியும் என்பதால் இந்த முத்திரை தீர்வை வழக்குகளை விசாரித்து தீர்வு காண்பதற்கு ஸ்டாம்ப் டியூட்டி அப்பல்லேட் ட்ரிபியூனல் என்ற ஒரு அமைப்பை நிறுவுவதே சரியான தீர்வாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். மேலும் பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்தில் இந்த 56 பிரிவின் கீழ் ஆயிரக்கணக்கான வழக்குகள் குவிந்து கிடக்கின்றன. இந்த வழக்குகளை விசாரித்து வரிசையாக விசாரித்து தீர்ப்பு சொல்வதற்கு பதிவுத்துறை தலைவருக்கு போதுமான நேரமும் கிடைப்பதில்லை. இந்த விசாரணை மிகவும் தாமதப்படுவதால் தாமதப்படும் நீதி மறுக்கப்படும் நீதி என்ற தத்துவத்தின் அடிப்படையில் நிறைய பேர் முத்திரை தீர்வை செலுத்த காத்து கொண்டு அல்லது முத்திரை தீர்வை செலுத்த வேண்டுமா வேண்டாமா என்பது தெரியாமல் அவர்களது ஆவணங்கள் சார்பதிவாளர் அலுவலகத்திலேயே முடங்கி கிடக்கின்றன. ஆவணம் என்பது எழுதுபவரின் சொத்து. அதை இன்னொரு அலுவலகத்தில் போட்டுவிட்டு அவர் பரிதவித்துக் கொண்டிருப்பது ஒரு காண சகிக்காத உள்ளது. மேலும் இதில் பாதிக்கப்படும் பொதுமக்கள் எதற்கடா நமக்கு வம்பு என்று போனால் போகிறது, ஒரே தடவை கட்டிவிட்டு போவோம் என்று லட்சக்கணக்கில் பணத்தை அந்த தவறான ஒரு டிமாண்ட் அடிப்படையில் செலுத்த தேவையில்லாத ஒரு முத்திரை தீர்வை செலுத்துவதையும் நான் பல இடங்களில் பார்த்திருக்கின்றேன். ஒரு ஆவணத்தை ஆராய்ந்து அதன் தன்மை நிர்ணயிப்பதற்கு மிகவும் சட்ட நுணுக்கமான அறிவு படைத்தவர்களால் தான் முடியும் என்பதால் இதை நீதிமன்றத்திடமே விட்டுவிடுவது சால சிறந்தது. ஏனென்றால் இது இப்போது இருக்கும் சார்பதிவாளர்களில் அல்லது பதிவுத்துறை அலுவலர்கள் பலர் சட்டம் படித்து பணிக்கு வராதவர்கள். இவர்களால் ஒரு ஆவணத்தினை பல்வேறு நூற்றுக்கணக்கான தீர்ப்புகளை படித்து இந்த ஆவணம் இந்த தன்மையை தான், இதற்கு இது பதிவு கட்டணம் இவ்வளவு போதும், முத்திரை தீர்வு இவ்வளவு போதும் என்று சரியாக கணித்து கூற முடியாத நிலையில்தான் ஏராளமான அலுவலர்கள் இருக்கின்றார்கள். இது கண்கூடு. எனவே இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் வகுத்துள்ளபடி நீதி வழங்கும் அதிகாரத்தை நீதித்துறையை வைத்திருக்க வேண்டும் என்பதால் முத்திரை தீர்வை வழக்குகளில் நீதி வழங்கும் அதிகாரத்தை பதிவுத்துறை தலைவர், அதாவது CCRA என்ற நீதிமன்றத்திடமிருந்து எடுத்து ஒரு மூவர் தீர்ப்பாயம் ஒன்று அமைத்து, ட்ரிபியூனல் அமைத்து, அந்த ட்ரிபியூனலிடம் வழங்கினால் சரியான முறையில் நீதி கிடைக்கும், தவறான நீதி வழங்கப்படாது, காத்திருக்கும் பொதுமக்களுக்கு சட்டப்படியான தீர்வு, நல்ல தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதை அரசு ஏற்று உடனடியாக முத்திரை தீர்வை மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தை அமைக்க வேண்டும் என்பதே என்னுடைய கோரிக்கை. நன்றி, வணக்கம்.